அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது Kalaimagal O P R coaching centre, Aruppukottai. அனைத்து அரசு போட்டித் தேர்வுக்கும் மிகவும் பயனுள்ள தமிழ் பாடப்பகுதி தமிழ் சான்றோர் என்ற தலைப்பில் மரபு கவிதை. இது ஐயா முடியரசன் அவருடைய வாழ்க்கை வரலாற்றினை காணலாம். நம்ம சேனலை மொத மொதல் பார்க்குற மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த போட்டித் தேர்வு குறித்த தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் ஆக முடியல அப்படின்னா இந்த நம்பருக்கு என்ன பண்ணிக்கலாம், கால் பண்ணி விட கேட்டுக்கலாம். வாங்க இந்த காணொலிக்குள் செல்லலாம். முடியரசன் இயற்பெயர் துரைராசு. துறை அப்படின்னாலும் அரசன் தான் பொருள், ராசு அப்படின்னு சொன்னாலும் அரசன் தான் பொருள். அதனால் தன்னுடைய பேர் என்ன பண்ணுறாரு, அவராக மாற்றிக்கிறார். அரசனுக்கு அரசன், அதாவது முடியரசன் அப்படின்னு மாற்றிக்கிறாரு. பெற்றோர் சுப்பாராயலு, சீதாலட்சுமி. ஊர் தேனி மாவட்டம் பெரியகுளம். காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு வரை. சிறப்பு திராவிட நாட்டின் வானம்பாடி. இவருக்கு வந்து கவியரசுன்னு சொல்கிற பட்டத்தை பறம்பு மலை இங்கே வந்து விழா நடந்துச்சு. அந்த விழாவில் குன்றக்குடி அடிகள் அவர் தான் இவருக்கு கவியரசு அப்படின்னு சொல்கிற பட்டத்தை கொடுத்தாரு. இவரின் படைப்புகள் பூங்கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு தமிழக அரசின் பரிசை வென்ற நூல் பூங்கொடி. வீரகாவியம் தமிழ் வளர்ச்சி கழக பரிசு பெற்ற நூல் வீரகாவியம். காவிய பாவை. ஊன்றுகோல் பண்டிதமணி கதிரேச செட்டியார் அவர்கள் பற்றி எழுதினது ஊன்றுகோல். முடியரசனின் கவிதைகள். மேலை சிவபுரி செந்தமிழ் கல்லூரியில் பயின்றவர். காரைக்குடி மீ சு உயர்நிலைப்பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர். ஜாதி மறுப்பு திருமணம் செய்தவர். பெரியார் மற்றும் அண்ணாவுடன் நெருங்கி பழகியவர். தன் மறைவின் போது எந்த சடங்கும் செய்யக்கூடாது என கூறியவர். இவரது கவிதைகள் சாகித்ய அகாடமி நிறுவனம் ஆங்கிலம் மற்றும் இந்தியில் மொழிபெயர்ப்பு செய்தது. ஒரு புதியதொரு விதி செய்வோம் என்ற நூலில் நானிலம் படைத்தவன் என்ற தலைப்பில் இவருடைய கவிதைகள் பின்வருமாறு.
கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டும் பெருவெளியை மல்லெடுத்த திண்டால் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ப மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தனவன். சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தவன். சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தவன். முக்குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான். பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிபத்தால் கண்டங்கள் சுற்றி களம் ஏறி வந்தவன். அஞ்சாமை மிக்கவன்தான், ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலகிடுவான். சொல்பொருள்: மரம் அப்படின்னா வீரம், சமர் அப்படின்னா போர், எக்களிப்பு பெரும் மகிழ்ச்சி, நல்கும் தரும், களம் கப்பல், கழனி வயல். இவரின் மேற்கோள் கவிதைகள்: வயலுக்கு வரப்பொன்றும் வேண்டாம் என்றால், வளங்கரைகள் ஆற்றுக்கு வேண்டாம் என்றால், இயல்மொழிக்கு இலக்கணம் வேண்டாம் கண்ணே. அவள் ஓர் அழகி என் ஆவி கலந்தால் பல நாள் பழகி. மனவினையில் தமிழுண்டோ, வாய்ப்பேச்சில் தமிழுண்டோ, பிணவினையில் தமிழுண்டோ, பயின்றவர் தம்முள் மாண்ட பின்னர். மொழி காக்கும் வரம்பு இல்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும். கடல் சுமந்தால், மலை சுமந்தால், கான் சுமந்தால், கால்நடைகள் சுமந்தால் மாந்தர் என்ற மனிதனை தேடுகின்றேன், மாந்தன் என்ற மனிதனை தேடுகின்றேன். மிக்க நன்றி. Kalaimagal O P R coaching centre, R Ramesh Kannan, M A B Ed, D T Ed, P G D C A. இந்த போட்டித் தேர்வுக்கு குரூப் ஃபோருக்கு ஏதாவது mettrial தேவைப்படுச்சுன்னா இந்த நம்பருக்கு என்ன பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கொரியர் போட்டு விட்டுடலாம். இதை மற்றவங்களுக்கும் பயன்படும் வகையில் நாங்கள் ஷேர் பண்ணி உதவிடுங்க. நன்றி.